ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு ஆர்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருந்தேன். என்ன ஆர்டர்னால் வீட்டுக்கு வந்து glass bottle வாங்கினேன். எதுக்குன்னா கிச்சனுக்காக கறி மசாலா, பட்டை கிராம்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. ஒரே பாக்ஸில் போட்டுட்டு எல்லாமே ஒரே வாடையாக இருந்தது. அது பிடிக்கவே இல்லை சமைக்கிறதுக்கு. ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா ஓவர் விலையாக இருந்ததுனால எப்போ குறையுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி இப்போ குறைஞ்சது. முன்னாடி வந்து 600 சொச்ச ரூபா இருந்தது, இப்போ 300 சொச்ச ரூபாய்க்கு வந்தது. அதனால தான் சரின்னு சொல்லிவிட்டு நான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். அதிகமாகலாம் ஆர்டர் போட்டுலாம் வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயாவது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லிவிட்டு வாங்குவேன். உண்மையாலுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இது 12 கிளாஸ். இது 400 ml பிடிக்கும். மசாலா பொருள் போடுறதுக்காக வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரங்களும் பார்த்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் வீட்டுக்கு இதுமாரி கிச்சன் வந்து அழகாக செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சிங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து அதிக விலையாக இருக்கிறது எதுவுமே வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கம்மியானா தான் வாங்குவேன். பொருளும் நல்லாயிருக்கும். மீஷோலாம் இருந்தாலும் சரி, ஃப்ளிப்கார்ட்லாம் இருந்தாலும் சரி, இது வரைக்கும் எனக்கு எந்த பொருளுமே வந்து தப்பாக வந்ததே கிடையாது. நான் ரிட்டன் கொடுத்ததே கிடையாது. ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்குமே சூப்பராக இருக்குது பாட்டிலு. நீங்களே பாருங்கள். எல்லாத்தையும் பிரிக்கல, 2 பாட்டில் மட்டும்தான் பிரித்தேன். உங்களுக்கு இதுமாரி பிடிச்சிருக்கா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிளாஸ்டிக் பாட்டிலை விட அந்த காசுக்கு இன்னும் 10 ரூபா மேலே போனாலும் பரவாயில்லன்னு இந்த மாதிரி கிளாஸில் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். கிளாஸ் யூஸ் பண்ணுறவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து உடஞ்சிதுன்னா கஷ்டமாயிடும். நான் இது வரைக்கும் நிறையா செட்டு வாங்கியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் உடஞ்சதில்லை. Thank you. Super.